வணக்கம் நண்பர்களே, இது Tvs Lpg 2020. வண்டி ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பற்றி எதுவும் தகவல்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, இது Tvs Lpg 2020. வண்டி ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பற்றி எதுவும் தகவல்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.